உலகம் உலகம்புள்ள நடக்குத தவறு சினிமாவில் சகோதரிகள் பெண்கள் கதாநாயகிகள் எங்கள் கூட நடிக்கிறவங்க எல்லாமே எங்கள் குடும்பம் எங்கள் குடும்பம் ஒன்றா அதாவது பெண்களுக்கு ஒரு அவமானம்னால் அதில் முழு காரணம் நாங்கள் நடிக்கிறவங்க தான் எங்கள் குடும்பம் தான் அது அதனால் இப்போ நீங்கள் கேரளாவில் நடக்குது இங்கே நடக்கலை ஒரு திருடன் ஒரு திருட்டு போயிடுச்சு திருட்டு போயிருச்சு உங்கள் வீட்டில் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க எப்போ திருடு போச்சுன்னு கேட்பானா இல்லையா போலீஸ்கார் கேட்பாரா இல்லையா சார் ஒரு பதினெட்டு முக்கால் வருஷத்துக்கு முன்னாடினா பலார்னு ஒரு அற விட மாட்டார் முதல்ல அதை புரிஞ்சுக்கணும் எந்த துறையிலையும் ஒரு தப்பு நடந்தால் ஒருத்தன் படுக்கைக்கு கூப்பிட்டா பலார்னு அரைஞ்சிட்டு போயிட வேண்டியதுதான் புரியுதுங்களா தேன் எடுக்கிறவன் நக்கத்தான் செய்வான் போறங்க அது வேறு விஷயம் இப்போ யார் தேன்கூட்டில் கல்லெறியறான்னு பார்க்கணும் சினிமாவை ஊற்றி மூடுறதுக்காக பார்க்குறாங்க இப்போ கேரளா மோகன்லால் ஒரு சின்ன எது சார் மீட்டிங்கில் ஒரு ஜாலி மூட்டில் எதோ பண்ணுறாருன்னா அது எப்படி ஒரு சாதாரணமாக ஒரு விஷயம் அதை வச்சு அவர் கேரக்டர்லாம் இது பண்ணக்கூடாது அம்மாங்கிறது அங்கே ஒரு நடிகர் சங்கத்துக்கு எங்கே எந்த ஒரு நாட்டிலேயும் மாநிலத்திலையும் கொஞ்சம் இடிக்காதீங்க நடிகர்களுக்கு பாதுகாப்புக்காகவும் ஏழை நடிகர்களுக்கு இப்போ இத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க அவங்க குடும்பத்துக்கு என்ன செஞ்சாங்க என்னன்னு தெரியல கொரோனான்னு போட்டு எல்லாம் ஊற்றி மூடிவிட்டாங்க ஒருத்தர் போக முடியல அந்த மாதிரி இங்கேயும் சரி நடிகர் சங்கம்லாம் பலமாக இருக்கணும் அம்மா மறுபடியும் அமைக்கப்படணும் கேரளாவில் மோகன்லால் அந்த விவர மோத மாட்டி எல்லாமே சேர்ந்து எல்லா நடிகர்களும் சேர்ந்து உடனடியாக அமைக்கணும் நடிகர்களுக்கு ஒரு அமைப்பு இருக்கிற வரைக்கும் தான் நாட்டு மக்கள் சந்தோஷமாக இருக்க முடியும் எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்த தான் நாங்கள் இருக்கோம் இப்போ இவ்வளோ நீங்கள் அதாவது சினிமாவை கேவலப்படுத்த சினிமாவை அவமானப்படுத்த ஒருத்தர் இப்போ கட்சியாக இருக்கு ஆரம்பிக்கிறாங்க சகோதரர் தம்பி எங்கடா வந்துடக்கூடாதோ கேரளாவிலேயே அந்த குறிப்பிட்ட நடிகர்களை டார்கெட் பண்ணி ஒரு கட்சியில் சேர சொல்லியிருக்கலாம் இல்லையா இல்லை நடந்திருக்கலாம் அல்லது எம்பி ஆகாங்க எதை தாரோம் அப்படின்ட்டு இருக்கலாம் அவங்க மறுத்திருக்கலாம் நீ எப்படுற தலை நிமிர்ந்து வாழ்கிற பார்த்துடலாம் அப்படின்னு யாரையும் விட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சுருக்கலாம் சினிமாவை நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது சினிமாதான் மக்களுக்கு மகிழ்ச்சியை தர்றது அதை இழுத்து மூடி எல்லாத்தையும் கேவலப்படுத்தலாங்கிறதுக்காக இதை செய்யப்பட்டிருக்கலாம் உண்மை இதுதான் இப்போ உண்ணா உண்ணாவை எங்கே உத்தரப்பிரதேசத்தில் அந்த பொண்ணை கற்பழித்து நாசம் பண்ணி கொண்டாங்களே அதுக்கு கமிட்டி அமைச்சாங்களா பில்கி பானு வழக்கு என்னாச்சு குடும்பத்தையே காலி பண்ணாங்களே கற்பழித்து ரேப் பண்ணி நாசம் பண்ணி ஆத்ரஸ்கி பேட்டி அதாவது நடுராத்திரியில கொண்டு போய் அந்த பொண்ணு அந்த குடும்பத்துக்கு கண்ணலிய காமிக்காமல் டயரை போட்டு போலீஸ்களை வச்சு டயரை வச்சு குடும்பத்துக்கு பாடியை கூட கொடுக்காம அதுக்கெல்லாம் கமிட்டி அமைச்சிட்டாங்களா உங்களை கேக்குறேன் கமிட்டி அமைச்சு தண்டனை கொடுத்தாங்களா தூக்கு தண்டனையில் போட்டு போட்டாங்களா பல்கேஸ் பானு வழக்குல இன்னும் தலைமறைவா இருந்த தடிப்பாருங்கிறவரு இன்னைக்கு நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கார் பல பல சட்டங்கள் போட்டு அவங்கள தண்டிக்கிறதுக்கு நீங்க கேள்வி கேட்டியா இங்க பாருங்க நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க நான் எல்லாத்துக்கும் தெரிறவனா இங்க நிக்கிறேன் நீங்க மறந்து இருந்து கேள்வி கேக்குறீங்க நீங்க என்ன பத்திருக்கே அதை சொல்லுங்க எனக்கு இல்ல இல்ல நீங்க என்ன பத்திருக்கே நீங்க பதிவு பண்ணுங்க இங்க பாரு கேக்கறதுக்கு பதில் இன்ன நான் உன்ன சீமானல்ல நீங்க கேக்குறீங்க இல்ல இப்ப குருக்க நான் பேசிட்டு இருக்கேன் மறந்து கேக்குறீங்க நடிகர்கள்னா உங்களுக்கு இருந்துவானா சங்கத்துக்கு தயாரிப்புல சங்கத்துக்கு சார் இத ஒன்னே ஒன்னு சொல்லட்டுமா ஒன்னே ஒன்னு சொல்லட்டுமா அதாவது இயேசுநாதர் என்ன சொன்னார் அதை சொல்றேன் உங்களில் தப்பு செய்யாதவர்கள் யாரோ அவங்க கல்லடிங்க சரியா யாராவது ஒரு இப்போ கமிட்டின்னு அமைச்சாலும் முழுக்க முழுக்க நூறு விழுக்காடு உத்தம புத்திரியாவோ புத்திரனாவோ இருக்க முடியுமா